நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் என்றால் சென்னை வாசிகளை பொறுத்தவரை சற்றே உள்ளம் கிடுகிடுக்கத்தான் செய்யும். சிறு மழைக்கே தாங்க முடியாத தலைநகர் பேய் மழைக்கு தாங்குமா என்ற சந்தேகம் ஒவ்வொரு ஆண்டும் எழுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பாண்டு பருவமழையை சமாளிக்குமா சென்னை? மழைநீர் வடிகால் பணிகள் கை கொடுக்குமா? இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
சென்னை மாநகராட்சி சார்பில் மழைநீர் வடிகால் கட்டமைப்பு பணிகள் கடந்த 4 ஆண்டுகளாக பல்வேறு இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு தொடங்கி வருடந்தோறும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் கனமழை பெய்வதும் இதனால் வெள்ளம் பெருக்கெடுத்து வீடுகளுக்குள் தேங்குவதும் தொடர்கதையாகி வருகிறது. இதை தவிர்க்கும் வகையில் பல்வேறு திட்டங்களின் வாயிலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சென்னை மாநகராட்சி சார்பில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. மொத்தம் 9 திட்டங்கள் மூலம் 4413 கோடியே 50 லட்சம் மதிப்பில் 1118 கிலோமீட்டர் தொலைவுக்கு மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்றதாக சென்னை மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ADP நிதி உதவியின் கீழ் 2781 கோடி ரூபாய், KFW திட்டத்தின் கீழ் 667 கோடியே 58 லட்சம் ரூபாய், உலக வங்கி நிதி உதவியின் கீழ் 120 கோடி ரூபாய், சிங்கார சென்னை 2.0 திட்டத்தின் கீழ் 254 கோடி 6 லட்சம் ரூபாய், பேரிடர் நிவாரண நிதி மூலம் 291 கோடி 6 லட்சம் ரூபாய் என மொத்தம் கிட்டத்தட்ட 4500 கோடி ரூபாயில் வடிகால் பணிகள் அமைக்கப்பட்டதாக சென்னை மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நடப்பாண்டு மட்டும் 771 கோடியே 75 லட்சம் ரூபாய் மதிப்பில் 200 கிலோமீட்டர் தூரத்திற்கு மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ள திட்டமிட்டது. அதே நேரம் முதற்கட்டமாக தண்ணீர் தேங்கும் இடங்களை கண்டறிந்து 334 கோடியே 75 லட்சம் ரூபாய் மதிப்பில் 82.90 கிலோமீட்டர் நீளத்திற்கு பணிகளை விரைந்து முடிக்க மாநகராட்சி நிர்வாகத்திற்கு அழுத்தம் உண்டாக்கியுள்ளது. ஆகவே இந்த பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து முடிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுபற்றி அதிமுக மாமன்ற உறுப்பினர் கதிர்முருகன் என்பவர் சென்னை மாநகராட்சி தற்போதுதான் டெண்டரே விடுகிறது, இப்படி இருக்க பருவமழை முன்பாக வடிகால் பணிகளை நிச்சயம் முடிக்க முடியாது என கருத்து தெரிவிக்கிறார்.
என்னுடைய வார்டில் மட்டும்தான் அவ்வளோ பெரிய குழப்பம் இல்லை. வேளச்சேரியில் இருக்கிறதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்களாம், அந்த பாகத்தில் இருக்கிறதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. எந்த மட்டும் தள்ளி போனால் அது அப்புறம் கடைசியில் வந்து போட்டு இப்போ தான் போன மாதம் தான் டெண்டரை ஃப்ளோட் பண்ணி இப்போ தான் எடுத்திருக்காங்க. இப்போ எந்த மாதத்தில் இருக்கோம் நம்ம? ஆகஸ்ட் மாதம் முடிய போகுது. செப்டம்பர் மாதம் ஆரம்பித்தா அக்டோபர் மாதம் மழை வரப்போகுது. என்னுடைய 25 தெருவு எப்படி முடிக்க முடியும்? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பருவமழை இரண்டாவது கட்டத்தில் மழை வடிகால் முடிக்கிறதுக்கு சாத்தியக்கூறே இல்லைங்க. கண்டிப்பாக வருகின்ற பருவமழைக்கு சென்னையில் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஒரு சில இடத்துல ஒரு செஞ்சது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஏன்னா இன்னும் என்னுடைய வார்டுக்கே இவ்வளோ குறை இருக்கும்போது 200 வார்டில் இருக்க சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக அது நிவர்த்தி செய்ய முடியாதுங்க.
மேலும் தனது வார்டில் 50% கூட பணிகள் முடியவில்லை என்றும், தற்போதுதான் டெண்டர் விடுவதை பார்த்தால் மற்ற பகுதிகளை பற்றி சொல்ல வேண்டுமா என்றும் கேள்வி எழுப்புகிறார் கதிர்முருகன். ஆனால் அதிமுக ஆட்சி செய்த 10 ஆண்டுகளில் எந்தவிதமான திட்டத்தையும் செயல்படுத்தாததான் தற்போதைய நிலைக்கு காரணம் என்றும், அதிமுகவினரால் நிறைவேற்ற முடியாத திட்டங்கள் தற்போது செயல்படுத்தப்படுவதாக பதிலளிக்கிறார் திமுக மாமன்ற உறுப்பினர் பருதி இளம்சுருதி.
10 வருஷமாக 2011லேருந்து 21 வரைக்கும் 2 முறை அவங்க தான் தொடர்ந்து ஆட்சி பண்ணாங்க. அதில் ஒரு 5 ஆண்டு காலம் சென்னை மாநகராட்சியை அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு 5 ஆண்டு காலம் வேலுமணி தலைமையில் என்ன மாதிரியான முறைகேடெல்லாம் சென்னையில் நடந்தது, சென்னை மாநகராட்சி நடந்ததுன்றது ஊரறிஞ்ச ஒரு விஷயம். அவங்க செய்யாத விஷயங்களை எல்லாமே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எங்களுடைய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோட சென்னை மாநகராட்சி ஒவ்வொரு பணிகளாக இருந்தாலும் அதாவது பார்த்து பார்த்து செய்து இன்னைக்கு சென்னையை வந்து சிங்கார சென்னை 2.0 என்ற பாதைக்கு நெருங்கி வந்திருக்காங்க. அதை பொறுக்க முடியாத வைத்தறிச்சல் பிடிச்சவங்க இதை மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான். அவங்க பண்ண தவறுகளை மூடி மறைக்க எங்களை மீறி இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புவாங்க.
மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும், நவம்பர் முதல் வாரத்தில் பருவமழை தொடங்கினாலும் அதற்கு முன்பே வடிகால் பணிகளை முடிப்பதற்கான வேலைகள் மும்முரமாக நடந்து வருவதாகவும் அதிமுக மாமன்ற உறுப்பினரின் குற்றச்சாட்டுக்கு திமுக மாமன்ற உறுப்பினர் பரிதி இளம்சுருதி பதிலளிக்கிறார். மாமன்ற கூட்டத்தில் திமுக அதிமுக உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் குறை கூறுவது ஒரு பக்கம் இருந்தாலும், பொதுமக்களை பொறுத்தவரை உங்கள் சண்டையில் எங்களை வெள்ளத்தில் மிதக்க வைத்து விடாதீர்கள் என புலம்பி வருகின்றனர். மேலும் மழையை எதிர்கொள்ள சென்னை மாநகராட்சி தயாராக இருந்தாலும் கூட மழையின் அளவை பொறுத்தே இந்த வடிகால் பணிகள் கை கொடுக்குமா என கேள்வி எழுந்துள்ளது. Malaimurasu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனாவுடன் செய்தியாளர் ராஜேஷ்.